இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது saravanapeedam ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே குரு பெயர்ச்சியில் குரு பகவான் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லும்போது அவர் போகக்கூடிய ராசியில ஒருவர் சுய ஜாதகத்தில் சனி பகவான் இருந்தால் என்ன பலன் செய்வார் என்பதை பற்றி சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாகும் நிகழ்வு குரு பெயர்ச்சி. இது முக்கியமான நிகழ்வு. மனிதன் வாழ்க்கையில் நல்லது கெட்டதுகளை பிறந்த கால ஜாதகத்தில் அவரவர் ராசிக்கு குரு வரும் இடத்தை பொறுத்து அந்த பலன்கள் மாறுபடும். இதில் பொதுவாக வந்து குரு பகவான் வந்து ராசிக்கு ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்றில் வரும் காலம் நல்ல காலம், நல்ல பயிற்சி என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த மாதிரி பலன்கள் கிடைத்தாலும் கூட அவரவர் சுய ஜாதகத்தை வைத்து இந்த பலன்கள், கோச்சார பலன்கள் சில மாறவோ கூடவோ குறைவோ செய்யும். அதில் குரு பகவான் வரும் ராசியில் சனி பகவான் இருந்தால், பிறந்த கால ஜாதகத்தில் சனி பகவான் இருந்தால் என்ன பலன் என்று சொல்லுகிறேன். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஒருவர் பிறக்கும்போது சனி பகவான் அந்த ரிஷப ராசியில் இருந்து ஒருவர் பிறந்த ஜாதகம் அமைப்பு இருந்தால் அந்த சனி மீது இப்போ குரு போவார் இந்த ஒரு வருட காலம். இப்போ அவர் ஜாதகத்தில் குரு பகவான் வந்து அவர் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் அந்த ராசிக்குண்டான பலன்கள் கிடைக்கும். அது இல்லாமல் சனி மீது போகும்போது சில மாற்றங்களை, சில நன்மைகளை குரு கொடுப்பார். அதில் என்ன செய்வார் அப்படின்னா, ஒரு நல்ல வாழ்வாதாரத்துக்கான கிரகம் சனி, ஜீவனக்காரகன் சனி பகவான் தான் ஒரு மனிதனுக்கு ஜீவனத்தை கொடுப்பவர். காலபுருஷனுக்கு பத்தாம் அதிபதி, கர்மாதிபதி, ஆயுள் காரகன். அப்போ அந்த அந்த மாதிரி வாழ்வாதாரத்துக்கு முக்கியமான கிரகமாக சனி மீது நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் கிரகமான குரு போகிறார். இது நல்ல காலம். ஒரு வருட கிரகத்தின் மேலே இன்னொரு வருட கிரகம் பயணிக்கக்கூடிய காலம். இந்த பலனாது நல்ல இந்த ஒரு வருஷத்துக்கு நின்று நிதானமாக பலனை கொடுக்கும். அதில் நல்ல தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி கிடைக்கும். பொதுவாகவே குரு சனி சேர்க்கை என்பது ஒரு நல்ல கிரக சேர்க்கை. பொருளாதாரத்துக்கான கிரக சேர்க்கை தான் குரு சனி கிரக சேர்க்கை.
இந்த குருவும் சனியும் கால புருஷனுக்கு ஒன்பது பத்து கூடியவர்கள், தர்ம கர்மாதிபதிகள் அப்படின்னு பேரு. தர்மத்தையும் கர்மத்தையும் தரக்கூடிய ரெண்டு கிரகங்கள். குரு காலபுருஷனுடைய பாக்கியாதிபதி, சனி காலபுருஷனுடைய கர்மாதிபதி, பத்து கூடையவன். இந்த ரெண்டு கிரகங்கள் ஒன்று சேரக்கூடிய காலம் அப்படிங்கும்போது இது வாழ்க்கையில் அந்த ஜாதகருக்கு ஒரு முக்கியமான காலகட்டம், நல்ல வாழ்வியல் மாற்றங்களை அடையக்கூடிய காலகட்டம். ஏன்னா நல்ல ஒரு குரு பெயர்ச்சியானது சனிமேல் போகும்போது நல்ல சந்தோஷமான விஷயங்களை ஒரு வாழ்க்கையில் நிறைய கொடுக்கும். இந்த மாதிரி கோ கோச்சார பலன்கள் வந்து பெரும்பாலும் தீமையை தராது. ஒருவேளை சனி பகவான் குரு பகவான் லக்ன பாவிகளாகி பாவிகள் தொடர்பு இருந்தால் சில தீமைகள் அந்த காலத்தில் ஏற்படும். ஒருவேளை அவர் ஜாதகத்தில் வந்து சனி திசையோ குரு திசையோ சனி பகவான் வந்து லக்ன பாவிகளாகி மாரகாதிபதி திசை நடக்கும்போது இந்த பலன் கெடுபலனாக ஒரு சிலருக்கு அது மரணத்தையே தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜாதகருக்கு இந்த காலத்தில் மரியாதை கூடக்கூடிய காலம், தொழிலில் அவர் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கக்கூடிய காலம். ஒருவர் சொந்த தொழில் செய்வதாக இருந்தாலும் தொழிலில் நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய காலம். அதே மாதிரி ஒருவர் வேலைக்கு போகக்கூடிய நிலை இருந்தாலும் கூட அந்த காலத்தில் அவர் உழைப்புக்கேற்ற ஊதியம் முறையாக கிடைக்கக்கூடிய காலம். அதே போல் தகுதிக்கேற்ற ஊதியத்தையும் தகுதிக்கேற்ற வருமானத்தையும் தகுதிக்கேற்ற உயரத்தையும் நல்ல உயர்வையும் இந்த ஜாதகர் கட்டாயம் அடைவார் இந்த சனி மீது குரு போகும் காலம். இதே மாதிரி சனி மீது குரு போகிறது மட்டும் இல்லாமல் குருவுக்கு திரிகோணத்தில் சனி பகவான் பிறந்த ஜாதகத்தில் இருந்தாலும் இந்த பலன் அவர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு ரிஷபத்தில் குரு போறாருன்னா அந்த ரிஷப திரிகோண வீடுகள் அப்படின்னா கன்னி. இப்போ கன்னியில் சனி பகவான் இருந்து அந்த குரு ரிஷபத்துக்கு வரும்போது திரிகோணமாகி அந்த சனி பகவானுக்கு அந்த குரு பார்வை உண்டு. அப்படி அப்படி இருந்தாலும் இந்த பலன் அவர்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அதே மாதிரி சனி பகவான் வந்து விருச்சிகத்திலிருந்து குரு ஏழாவது பார்வையாக ரிஷபத்திலிருந்து பார்த்தாலும் அந்த மாதிரி சுப பலன் உண்டு. இந்த மாதிரி அஞ்சு ஏழு ஒம்பது திரிகோண ஸ்தானங்களில் சனி பகவான் இருந்து குரு வந்து அந்த கோச்சாரத்தில் வந்து பார்த்தாலும் இந்த சுப பலனை கொடுப்பார். அதே போல் இப்போ குரு பகவான் வர இடத்துக்கு கேந்திரத்தில் சனி பகவான் இருந்தார். கேந்திரம் என்பது நாலு ஏழு பத்து இந்த மாதிரி இடங்களில், அதாவது கோச்சார குரு வரும் இடத்திற்கு சனி பகவான் கேந்திர கேந்திர ஸ்தானங்களில் நாலு ஏழு பத்து என்ற கேந்திரங்களில் இருந்தால் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெற முடியாது. பலர் குடும்பத்துக்காக நிறைய உழைச்சு கூட அதனுடைய பலனை அனுபவிக்க முடியாமல் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஆனால் அவருடைய பிற்பகுதி வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த காலத்தில் போடுற உழைப்பு மட்டும் அவருக்கு முதலீடாக தான் இருக்கும். இந்த உழைப்புக்கேற்ற பலனை அவர்களால் அடைய முடியாது. ஆனால் நல்ல உழைக்கக்கூடிய காலம், உழைப்பை யாரும் குறை சொல்ல முடியாத காலம். ஆனால் அதற்கேற்ற ஊதியத்தை மட்டும் இந்த காலத்தில் பெற முடியாமல் நீங்கள் தடுமாற வேண்டிய காலம். ஸோ எனவே இந்த மாதிரி ஒருவர் ஜாதகத்தில் குரு பயிற்சி என்பது பொதுவாக இருந்தாலும் சனி பகவான் நின்ற ராசி மீது குரு போகும்போதும் சனிக்கு திரிகோணத்தில் குரு வரும்போதும் நல்ல சிறப்பான பலன்களை அந்த குரு பெயர்ச்சி அந்த ஜாதகருக்கு அந்த கோச்சாரம் செய்கிறது. கேந்திரத்திலிருந்து ஒருவேளை சனி பகவான் குருவோட வீட்டிலேயோ அல்லது குருவுடைய நட்சத்திரங்கள் இருந்தால் சனிக்கு கேந்திரத்தில் வரும்போதும் நல்ல பலன்களை குரு கொடுப்பார். இந்த மாதிரி குரு பயிற்சியில் அவரவர் சுய ஜாதகத்தில் சனி பகவான் நின்ற இடம் எதுன்னு பார்த்து ஸோ அதற்குண்டான சில நன்மை தீமைகள் இருக்கான்னு பார்த்துட்டு நல்ல பலனாக இருந்தால் நன்மைகளையும், ஒருவேளை அந்த பலன்கள் உங்களுக்கு சரியில்லை என்றால் அதற்குண்டான எளிய இறை வழிபாடுகளை செய்து இந்த குரு பயிற்சி பலனை நீங்கள் சிறப்பானதாக அனுபவிக்கலாம். அவரவர் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து இந்த பலனை சிறப்பாக அடையலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.